வணக்கம் மகளே. கடந்த மாதம் 25ஆம் தேதி தான் இளம் பெண் ஒருவர் வேளச்சேரி விடுதியில் முதியோரோடு தங்கி உல்லாசமாக இருந்து 7 பேர் குடித்து உயிரிழந்த பரபரப்பு அடங்குவதற்குள் மற்றும் ஒரு சம்பவம் அதே போல சென்னையில் அரங்கேறி இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சியை சேர்ந்தவங்க தான் 26 வயதான இளம்பெண் ஷாமிலி. இவங்க பியூட்டிஷியனாக வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்க பியூட்டிஷியன் பணிக்கு பொருட்கள் வாங்குவதற்காக திருச்சியிலிருந்து கடந்த 5ஆம் தேதி சென்னைக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு சென்னை பிராட்வேல இருக்கக்கூடிய ஒரு மொபைல் கடை நடத்தி வரும் முகமது நபீக் என்பவருடன் சில வருடங்களுக்கு முன்பே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதாவது பியூட்டிஷியன் பயிற்சி வகுப்பில் சேர்ந்த போது தான் ஷாமிலியோட வந்து அவருக்கு பழக்கம் ஏற்பட்டதுக்கு. இதனால் சூளைமேட்டில் இருக்கக்கூடிய முகமது நபீக்குடைய வீட்டுக்கு போயிட்டு ஷாமிலி 2 நாட்களாக தங்கியிருக்காங்க. ஆண் நண்பர் வீட்டிலிருந்து அதுக்கப்புறமா வந்து ஆட்டோ மூலமாக கோயம்பேடு வந்திருக்காங்க. கோயம்பேடு வந்தவங்க தனது தோழியான ஆர்த்தியை அழைச்சிக்கிட்டு இன்னொரு லாட்ஜுக்கு போயிருக்காங்க. அந்த லாட்ஜுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலே ஷாமிலிக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. உடனே ஷாமிலியை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அவருடைய தோழியான ஆர்த்தி அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே இருந்தவங்க வந்து ஷாமிலியோடைய இதய துடிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால் வேறு ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. இதனால் உடனடியாக ஷாமிலியை வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அவருடைய தோழி வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அங்கே பரிசோதனை செய்யும் போது ஷாமிலி ஏற்கனவே இறந்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியான தகவலை அங்கிருந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து பாண்டி பஜார் பகுதி போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து ஷாமிலியோட இறப்பு குறித்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில தான் ஷாமிலி வந்து ஏற்கனவே வெளிநாடுகளில் பணியாற்றியதும் அவருக்கு மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்ததும் தெரிய வந்தது. கடந்த 5ஆம் தேதி சென்னைக்கு வந்தபோது தன்னுடைய ஆண் நண்பரோடு அறையில் பீர் குடித்தும் சிகரெட் புதைத்தும் ஆண் நண்பரோடு உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுது.